பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும்.
அத்தாச்சி வாங்க கிளம்பலாம். இருங்க, எல்லாரையும் இழுத்துக்கிட்டுலாம் போக முடியாது. நம்ம பெரியவங்க மட்டும் போயிட்டு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். சின்ன பசங்கள்லாம் இங்கேயே இருக்கட்டும் அத்தாச்சி.
ஆமாம் ஆமாம் ராக்கு, நானும் கோமுக்கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். பசங்கள்லாம் இழுத்துக்கிட்டுலாம் போயிட்டு அலைஞ்சு தெரிஞ்செல்லாம் வர முடியாது. அதுக்கு பாட்டுங்க விளாண்டுக்கிட்டு இருக்கட்டும், நம்ம போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவோம். ஆஹா, நாங்கள் வருவோம் போங்க.
இல்லை இல்லை pinky, அதெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது pinky. சொன்னால் கேளு. ஒரு ஆளுக்கு ட்ரெஸ் எடுக்க போனாவே ஒரு நாள் ஆயிடுது. இவ்வளோ பேருக்கு எடுக்கணும், ரொம்ப டைம் ஆயிரும் pinky. நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, உங்கள் ஆயோட இங்கேயே இருங்க சரிங்களா? நான் அக்கா வந்தோடனே கூட்டிகிட்டு போகிறோம்.
போங்க அத்தை, நானும் வருவேன், ப்ளீஸ் என்னையும் கூட்டிகிட்டு போங்க. நாங்கள் இப்போ எங்களுக்கு போர் அடிக்கல, அங்கே போனால் நாங்கள் நிறையா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிடுவோம், ஜாலியாக இருக்கும்ல, எங்களையும் கூட்டிகிட்டு போங்க அத்தை. pinky, ஒரு சொல்லுக்கு கேட்டு பழகுன்னு உன்னை பல தடவை சொல்லியிருக்கேன். உன்னையெல்லாம் இழுத்துக்கிட்டுலாம் அங்கே போயிட்டு வர முடியாது. டைம் வேற இல்லை நமக்கு, சொன்னால் கேளு. இன்னும் ரெண்டு நாளில் விசேஷத்தை வச்சுட்டு இன்னும் ஒன்றும் வாங்கலை. நாங்கள் போனால் தான் கரெக்டாக இருக்கும். உங்களெல்லாம் இழுத்துட்டு போனோம்னா எங்களுக்கு நேரம் தான் வேணாம் வீணாகும். பேசாமல் இங்கே அக்கா கூட இருந்துட்டு எதனா சாப்பிட்டுட்டு விளாண்டுட்டு இருங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். அம்மா ப்ளீஸ்மா, பெரியம்மா நீங்களாவது சொல்லுங்கள், கூட்டிகிட்டு போங்க எங்களை ப்ளீஸ். வேண்டாம்டா தங்கம், உன்னையும் கூட்டிகிட்டு போனால் அலைச்சல் தாம்மா, எங்களுக்கு வேலை தாம்மா ஜாஸ்தியாகும். நீங்கள் அழகாக இங்கே சாப்பிட்டுட்டு விளாண்டுட்டு இருங்க. உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி இப்போ அக்கா வருவா, சரியா? அவள்கிட்ட லிஸ்ட்டு கொடுத்துட்டீங்கன்னா உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவா, சரியாடா தங்கம்? சமத்தா இங்கே இருடாமா. போங்க, நான் இங்கெல்லாம் ஒன்றும் இருக்க மாட்டேன், நானும் வருவேன்.
ஏ வேணாண்டி, அவங்க மட்டும் போயிட்டு வரட்டும். இங்கே பாவம் அக்கா வேற தனியாக இருப்பாங்கல்ல, நம்ம இங்கே இருந்துட்டு எதனா விளையாடலாண்டி. ஓ நீ வரலன்னா நான் போவேன் போ. இந்த குட்டி ஒரு சொல்லுக்கெல்லாம் அடங்கவே அடங்காது. பெரம்பு எடுத்து பிரிச்சாதான் இது சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். ஏண்டி உன் வயசு பிள்ளை தானே அதுவும், அது எவ்வளோ அழகாக பொறுப்பாக பேசுது. நீ எங்கே போனாலும் பின்னாடியே முந்தானையை பிடிச்சிட்டு வர்றதுலேயே தான் இரு. போ, எதனா வீட்டு பாடம் இருந்தால் போய் செஞ்சுட்டு எதனா சாப்பிட்டுட்டு விளாடுங்க. எங்கேயாவது வரணும்னா காலில் சூடு வச்சு இழுத்துருவேன் பார்த்துக்க. கோமு சின்ன பிள்ளை தானே, திட்டாத. அதனால தான் எங்கே போனாலும் வரேங்குது. பெரிய பிள்ளையானா அதுவே சரியாயிடும். இப்படிதாக்கா எங்கே போனாலும் வரேன்னு சொல்லி என் உயிரை வாங்கும். அது போகிற இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போக முடியுமாக்கா சொல்லுங்கள்? ஒரு ஆளுக்கு துணி எடுக்கிறனாலும் பரவாயில்ல, இவ்வளோ பேருக்கு எடுக்கணும், என்னென்ன வேலை இருக்குக்கா. இதில் இழுத்துட்டு நம்ம எப்படி போயிட்டு வர முடியும்? அதெல்லாம் என் pinky குட்டி சொன்னால் புரிஞ்சுக்கும், அதெல்லாம் வரமாட்டா. என்ன pinky? ம் போங்க, நான்லாம் ஒன்றும் வரலை.
பிங்கிலாம் குட்கல், அதெல்லாம் சொன்னால் புரிஞ்சுக்கும். இந்த கோமா தாச்சி தான் சும்மா பிள்ளைய போட்டு திட்டிக்கிட்டே இருக்கும்.
ஏய் எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. சித்து அம்மா சைலண்ட்டாக வாங்க, போய் பயமுறுத்தலாம். சரி சரி, நீ பார்த்து போ, முன்னாடி கீழே விழுந்துட போகிற. ம் ம் சரிம்மா, நீங்கள் வாங்க சைலண்ட்டாக. Hi hello, how are you all of you? யார் அது காதுக்குள்ள வந்து கத்துறது? ஆ மினி அக்கா. மினி வாடா, உள்ள வாடா உள்ள வாடா. என்ன சொல்லாம கொள்ளாம வந்து நிற்கிறீங்க? ஒன்றும் புரியல எனக்கு. எங்க அம்மா சித்துலாம் எங்கம்மா? அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் அத்தை. உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தான் உங்ககிட்ட சொல்லாமல் நாங்கள் சடனாக கிளம்பி வந்தோம். அம்மா சித்து வந்தால் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க அத்தை. அடே தங்கம், பார்த்து எவ்வளோ நினச்சோம் நீங்கள். இந்த அத்தையை நீங்கள் வந்து சர்ப்ரைஸ் பண்ணிடலாக்கும். சர்ப்ரைஸு நல்லா இருந்துச்சுடா எம்மா. அண்ணி நல்லா இருக்கீங்களா அண்ணி? அடடே வாமா வாமா, நல்லா இருக்கேம்மா. ராதா நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் அண்ணி. என்ன சொல்லாம கொள்ளாம இப்படி என்ன சர்ப்ரைஸ் பண்ணுறீங்களா? சர்ப்ரைஸ்னு வந்து நிற்கிறியே, எனக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு மினியை பார்த்தோன்னே. ஆமாம் ஆமாம் அண்ணி, இதில் தான் போகணும்னு ஒரே இடம். போனால் ஊருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போகணும், ரெண்டு நாளைக்கு முன்னாடிலாம் போகிற மாதிரி இருந்தால் நாங்கள் வரல அப்படின்னு ஒரே சண்டை ரெண்டும் அக்கானும் தம்பியும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் கிளம்பி வந்தோம். அவர் விசேஷத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வருவார் அண்ணி. அப்படியாம்மா, சந்தோஷம் சந்தோஷம். எங்கே என் மருமையே? இதோ பின்னாடி தான் வந்துட்டு இருந்தான். சித்து சீக்கிரம் வா.
இதோ வரேன் மினி. அத்தை நல்லா இருக்கீங்களா?
அட ஏன் டாக்டர் மருமையே? நான் நல்லா இருக்கேன் மருமையே, நீ நல்லா இருக்கியா? எல்லாம் சர்ப்ரைஸ் தான் போல இருக்கே.
<laughs> நான் நல்லா இருக்கேன் அத்தை. ஆமாம் ஆமாம், உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நாங்கள் மூணு பேரும் இங்கே நாங்கள் வர்றது கூட உங்ககிட்ட சொல்லலை. எப்படி இருந்தது எங்கள் சர்ப்ரைஸ் அத்தை?
நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு மருமையனே சர்ப்ரைஸ். அத்தை நல்லா இருக்கீங்களா? அடே என் தங்கமே, நான் நல்லா இருக்கேன்டா தங்கம். பத்தியா எங்கள் அண்ணியை பார்த்த சந்தோஷத்தில் என் மருமகளை பார்க்க மறந்துட்டேன். என் செல்லம் எப்படி இருக்கு? ம் நான் சூப்பராக இருக்கேன் அத்தை. தெரியுது தெரியுது, என் ராசாத்தி அழகு ராசாத்தி.
அம்மா தள்ளுங்க. உங்கள் மருமகிட்ட நீங்கள் மட்டும் பேசினா போதுமா? நாங்களாம் பேச வேணாமா? பேசுமா, நல்லா பேசுமா தாய். ஏ அழகு மூக்கி, எப்படி இருக்க? மினி அக்கா நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? முன்ன இருந்ததை விட இப்போ pinky ரொம்ப க்யூட் ஆயிட்டா இல்லைம்மா? நல்லா வளர்ந்துட்டா கூட. ஆமாம் ஆமாம், என் மருமகன் எப்போ அழகுதாண்டி.
ஓய் pinky,
சித்து மாமா நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்டா தங்கம். இங்கே ஓடியா மாமாட்ட. தங்கம் என்ன படிக்கிற?
நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் மாமா.
எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறியா? பாடியோ, எங்கூட pinky இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டா. நான் கூட ஏதோ ஃபிஃப்த்து ஃபோர்த்து தான் படிக்கிறான்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஆ ஆ நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் தெரியும்ல, நான் பெரிய பொண்ணாயிட்டேன். <laughs> ஆமாம் ஆமாம், பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் அவங்க.
அடடே, ஆமாம் ஆமாம், எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கன்னா நீங்கள் ரொம்ப பெரிய பொண்ணு இல்லை? அப்படி ஏங்கப்பா.
மருமேனே இன்னும் என்ன அவளை சின்ன பிள்ளை நினச்சா தூக்கி இடுப்பில் உட்கார வச்சிருக்கியே? இறக்கி விடுங்க மருமேனே, எருவு மாடு மாதிரி வளர்ந்துருச்சு, இன்னும் சின்ன பிள்ளைய மாதிரி தூக்கி இடுப்பில் வச்சிருக்கீங்க நீங்கள் வேற.
அத்தை, pinky குட்டி எப்போவுமே எல்லாருக்குமே அவள் செல்லந்தான், குழந்தை தான். அவளுக்கு எத்தனை வயசான என்ன, நான் இப்படி தான் அவளை தூக்கி நான் கொஞ்சுவேன்.
அது சரிதான், நல்ல மருமையன் தான் எனக்கு போங்க.
என்ன pinky,
ம் ஆமாம் மாமா. ஏண்டி என் மருமையனே மாமான்னு கூப்பிட்டு என் தம்பியையும் மாமான்னு கூப்பிட்டா என்னதான் முறை? உனக்கு மச்சான் வேணும், மச்சான்னு கூப்பிடு.
அவளுக்கு எப்படி கூப்பிட தோணுதோ அப்படி கூப்பிட்டு போறா, விடுங்க அத்தை.
அது சரி அது சரி, வந்தவளை அப்படி நிற்க வச்சு பேசியிருக்கனே, உட்காருங்க, காஃபி எல்லாம் போட்டு எடுத்துட்டு வரேன். அண்ணி அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வரும்போது நாங்கள் குடிச்சிட்டு தான் வந்தோம். எங்கேயோ எல்லாரும் கிளம்புற மாதிரி இருந்துச்சு, நாங்கள் வந்தோடனே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டீங்க, இங்கேயே கிளம்புனீங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த விசேஷத்துக்கு துணியெல்லாம் எடுக்க போகணும்ல, அப்புறம் டைம் ஆகிட்டே இருக்கும், அதனால தான் இன்றைக்கி கிளம்பலான்ட்டு எல்லாரும் கிளம்பணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நிற்கிறீங்க. நீங்கள் வரது எங்களுக்கு தெரியாதுல்ல, இல்லைன்னா கூட காலையிலே நாங்கள் போயிட்டு வந்திருப்போம், இல்லை நாளை காலைல கூட கிளம்பியிருப்போம். இப்போ அதுக்கு தான் கிளம்பி நின்றுட்டுருக்கோம். ட்ரெஸ் எடுக்கவா நீ? வாங்க வாங்க, அப்புறம் என்ன எல்லாருமே போகலாம். ஆமாம் ஆமாம், விசேஷத்துக்கு இன்னும் மூணு நாலு நாள் தானே இருக்குது, அதுக்குள்ளே ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துடலான் தான். அப்புறம் ப்ளவுஸ் கீஸ் தைக்கணும்னு சொல்லுங்கள் பிள்ளைய, அதனால தான் ராதா அக்கா வேற நேற்று வந்துச்சு, அதனால தான் அக்கா கூட்டிகிட்டு நீ கிளம்பலான்னு கிளம்பணும். நீங்கள் கரெக்டாக வந்துட்டிய. எது பெரிய அண்ணி வந்திருக்காளே, எங்கே? அந்த தான் நிற்கிது. என்ன அண்ணி பேசாமல் நிற்கிறீங்களே? நான் தான் எல்லாரும் நிற்கவும் யார் நிற்கிறா என்னன்னு எனக்கு தெரியலை, நீங்களாவது பேசியிருக்கலாம்ல. <laughs> அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை ராதா, நீங்களே ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறீங்க, அதை கொஞ்சம் குழாவிட்டு இருந்தியே, அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, அதைத்தான் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் இருக்கட்டும் அண்ணி, கூப்பிட்டுருக்க கூடாதா? நான் உங்களை பார்க்கவே இல்லையே அண்ணி. ஐயோ மன்னிச்சிருங்க அண்ணி என்னைய. அட ஏன் ராதா மன்னிப்பு இவ்வளோ பெரிய வார்த்தைலாம் பேசுகிற? நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் குள்ளா வர பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு, அதை நினச்சி நான் பூரிப்பாக நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவ்வளோ சந்தோஷமா. நீ வேற சும்மா இரு ராதா. ஆமாம் நீ ஆமாம் நீ ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம்ல, அதனால தான். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பையங்களாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம் ராதா. பசங்க இங்கேருந்து தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க, நாங்கள் நேற்றே வந்துட்டோம், இப்போ வந்துடுவாங்க அவங்களும். அப்படியா நீ ரொம்ப சந்தோஷம், பசங்களையும் பார்த்து ரொம்ப நாளாச்சு, வரட்டும் பார்ப்போம். சரி சரி ராதா.
ஆமாம் ஆமாம், அண்ணியை பார்த்தோன்னே அக்கா எல்லாரையும் மறந்துடுறது.
ஏ ராக்கு, நீ இங்கே தான் இருக்கியாலா பேக்கு?
சரி அக்கா, மூக்கை கழிச்சு துப்பி விடுவேன் பார்த்துக்க. வந்தோடனே பேக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா இங்கே தான் நிற்கிறேன். அங்கே போய் அத்தாச்சியை பார்க்குறேன், என் மருமகளை பார்க்குறேன், கொஞ்சம் குள்ளாவர இங்கே நான் இவ்வளோ பெரிய உருவம் நான் நிற்கிறது உனக்கு தெரியல. ஒட்ட வச்சிங்க மாதிரி கழுத்தை நீட்டிட்டு நிற்கிறேன், என்னை நீ பார்க்கல நீ.
அடியே சத்தியமாக பார்க்கலடி. நான் நான் எங்கள் அண்ணி என் மருமகளை பார்த்த சந்தோஷத்தில் நாங்கள் நின்று பேசிக்கிட்டு இருந்துட்டேன். இப்போ தாண்டி உன்னை பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம், அண்ணி மருமகள்லாம் பார்த்துட்டா கண்ணு தெரியுமா உங்களுக்கு?
அடி பைத்தியக்காரி. சரி சரி, எப்படி இருக்க? எங்கே என் மக மயெல்லாம் இங்கே காணா?
ம் ம் இம்மா பெரிய உருவம் என்னையே நீ கண்டுக்கல. இத்தனையூண்டா இருக்குது என் மக, அது உன் கண்ணுக்கு தெரியுமா? அந்த தான் நிற்கிது என் பெரிய மக.
எங்க? அடி இது மலராது. மலரு இங்கே வா, பெரியமாட்ட வா. அட மலரு எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டா, எனக்கு அடையாளமே தெரியலையே என் மகளை. தங்கம் நல்லா இருக்கியாடா? பெரியம்மான்னு கூட சொல்லாம நிற்கிற பத்தியா, எனக்கும் தெரியல அடையாளமே. ம் நல்லா இருக்கேன் பெரியம்மா. இல்லை நீங்கள் பேசிட்டு இருந்தீங்களா, அதனால தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. சரிடா தங்கம், சரிடா தங்கம். மலரு அக்காட்ட வா. உமா சாந்தி தாச்சி நல்லா இருக்கீங்களா? பாருங்க இந்த டென்ஷன்ல உங்களையும் பார்க்க மறந்துட்டோம் நாங்கள். எப்படி இருக்கிய? பார்த்து ரொம்ப நாளாச்சு. நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்கிற ராதா? எனக்கு என்ன நீ, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எங்கள் பிள்ளையெல்லாம் எங்க? சின்னவங்க தான் வெளியில் விளையாடிட்டு இருக்கோம். பெரியவன் டென்த்து படிக்கிறான்ல, அவன் உட்காந்து வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருப்பாம்மா. ஓ டென்த்து போயிட்டானா? எங்கள் ஆயோட தான் படிக்கிறானோ அவனும்? ஆமாம் ஆமாம் ராதா, ஒரே ஸ்கூல் தான், ரெண்டு பேருமே ஒரே கிளாஸ் தான், ஒன்றா தான் படிக்கிறாங்க. சந்தோஷம் சந்தோஷம் அண்ணி. அப்புறம் உமா, உன் பிள்ளை என்ன பண்ணுறா? ஆ ஆ வாங்கக்கா, அவள் இப்போ தான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாக்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்மா, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கியாடா மலரு? ம் நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கேன்டா. நீ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற? நானும் pinky யோட தான்க்கா படிக்கிறேன், எயித் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறேன். அப்படியா, குட் குட்.
ஓய் மலரு, என்ன ஞாபகம் இருக்கா அண்ணனை?
ம் நான் நல்லா இருக்கேனே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா, வா வா அண்ணன்ட்ட வா. நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க மலரு?
நானும் எயித் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறேன்னா. நானும் இவ்வளோ ஒன்றா தான் படிக்கிறோம்.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து க்ளோஸ் ஆச்சு, எப்போ ஒன்றா தானே சுற்றி திரிவீங்க. ஒரே ஸ்கூலில் ஒரே கிளாஸில் படிக்கிறீங்களா?
ம் ம் ஆமாண்ணா. என் மருமையே இந்த பக்கம் ஒரு குரங்கு, இந்த பக்கம் கிளியெல்லாம் தூக்கி வச்சுட்டு நிற்கிறான்.
அத்தாச்சி.
ஏம்மா யாரை நீ குரங்குன்னப்ப?
ஒன்னே தான் சொன்னேன், என் மருமகனை நான் சொல்லுவேனா? சிப்பா, நான் குரங்குன்னா நீ யானை. பே ஆத்தி, உங்களோட pinky க்கு வாய் குறைஞ்சிருக்கும் பார்த்தா இன்னும் ஜாஸ்தியால இருக்கு. யாரு உன் மருமகளுக்கா? வாய் வளர வளர ஜாஸ்தியாக தான் ஆகுதே தவிர குறைய மாட்டேங்குது ராதா. பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும், இந்த காலத்தில் இப்படி இருந்தால் தான் பொழைக்க முடியும்.
அத்தை
சொல்லுமா.
என்ன என் pinky யை பார்த்து நீங்கள் குரங்குனா சொல்கிறீங்க என்னத்த?
ம் ம் அப்படி கேளுங்க மாமா.
அதானே, எப்படி நீங்கள் அவளை குரங்குன்னு சொல்லலாம் அத்தை? அவள் சரியான குட்டிச்சாத்தான்னு வேணா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். குரங்கெல்லாம் சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்.
மாமா
சும்மா சும்மா விளையாட்டுக்குடா.
ம் போங்க.
என் ம மருமக குட்டி சத்தா இல்லை, குட்டி அழகான ராட்சசி.
அட சித்தி, என்ன சித்தி பேசாம வாய மூடிட்டு இருக்கிறியா?
அது டேய், உங்கள் அம்மாட்ட வந்தோடனே ஹெவி பர்ஃபார்மன்ஸ் நான் பண்ணனேடா, நீ பார்க்கலாத?
நான் பார்க்கலையே, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
அதானே நானும் சித்தியை பார்க்கவே இல்லையே. சித்தி என்ன இந்த கூட்டத்தில் ஒளிஞ்சுக்கிட்டு நிற்கிறிய?
எது ஒளிஞ்சுக்கிட்டு நிற்கிறேனா? குசும்பு தான் அண்ணா அக்காலும் தம்பிக்கும். இந்த கூட்டத்திலே நல்ல தலை என் தலை தான் நல்லா தெரியும். பார்த்துட்டே பார்க்காத மாதிரி இருந்துட்டு இவங்க என்னென்ன உருட்டுறாங்க பத்தியா?
சரி சரி அண்ணி, இப்படி நின்றுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அப்புறம் டைம் ஆகும். வாங்க போய் ட்ரெஸ் கடை போயிட்டு எல்லா ட்ரெஸ்ஸஸும் எல்லாம் எடுத்துட்டு வருவோம். நீ எங்கே வர ராதா? நீ இரு, இங்கே ரெஸ்ட் எடுங்க நீங்கள் மூணு பேரும். நாங்களாம் போய் எல்லாம் எடுத்துட்டு வரோம். நான் நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்குலாம் ட்ரெஸ் எடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நாளைக்கு வேணால் நம்ம எல்லாரும் போய் நம்ம மூணு நாலு பேர் போய் எடுத்துகிட்டு வருவோம். இன்றைக்கி நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, அவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க, ரெஸ்ட் எடுக்காமையே அப்படி தெரிவிங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நல்லா காரில் படுத்து தூங்கிட்டு தான் வந்தோம். இப்போ என்ன ட்ரெஸ் எடுத்து வந்து நைட்டு தூங்க தானே போகிறோம். வாங்க எல்லாரும் போவோம். கோமு அதான் சொல்கிறாள்ல ராதா, நம்ம எல்லாருமே ஒன்றாவே போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். நைட்டு வந்து சாப்பிட்டு தூங்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும். நாளைக்கு கூட ரெஸ்ட் எடுக்கட்டும், நாளைக்கு என்ன வேலை இருக்குது? ம் ம் சரிக்கா, நீ சொல்கிறது சரிதான்.
இப்போ வாங்க கிளம்பலாம்.
சித்து கார் எடுமா.
ம் ஓகே மேம், நான் எடுக்கிறேன்.
சரி மருமகனே, அவர் ரெண்டு பேரும் கீழே இறக்கிட்டு வாங்க. பசங்கள்லாம் யாரையும் கூட்டிகிட்டு போகல, பெரியவங்க மட்டும் தான் போகிறோம்.
ஓ இது வேறையா? ஓகே ஓகே தா. ஏய் நீ இன்னும் முறைச்சிட்டு தான் இருக்கியாடி? சரி சரி, மாமா வரும்போது உனக்கு வந்து நிறைய சாக்லேட்டு எல்லாமே வாங்கிட்டு வரேன். ஆல்ரெடி வாங்கிட்டு வந்திருக்கேன், இன்னும் நிறையா வாங்கிட்டு வரேன். என்ன?
ம் ம் எனக்கு ஒன்றும் வேணாம், போங்க, இறக்கி விடுங்க எனக்கு கீழே முதல்ல.
அத்தாச்சி, அப்போ வித்யா எப்படி வருவா?
நான் வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் ராக்கு, அவளுக்கு காரைக்குடி வழியாக தானே வருவா காலேஜ் முடிச்சு, அதனால ஸ்ட்ரைட்டாக அங்கே வந்துடுவா. அதனால தான் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போக சொன்னேன். அதனால அங்கே வந்துடுவா, நம்ம அங்கே வச்சு பார்த்துக்கலாம்.
அப்படின்னா சரி சரி கிளம்பலாம். Right right.
இப்படி நின்றுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வாங்க ஒவ்வொருத்தராக போய் ஒன்று எடுக்க ஆரம்பிப்போம், அப்போ தான் சீக்கிரம் வீட்டுக்கு போக முடியும். ஆமாம் அண்ணி வாங்க. கோமு வித்யா ஃபோன் பண்ணியா என்ன? என்ன காணாம பிள்ளைய? பண்ணிட்டக்கா, இந்த வந்துடுறேன்னு சொன்னான். நான் வந்துட்டேன். அத்தை நல்லா இருக்கீங்களா?
அடேங்கப்பா, என் பெரிய மருமகளா இது இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. நான் நல்லா இருக்கேன்டாமா, நீ எப்படி இருக்க? ம் நானும் சூப்பராக இருக்கேன் அத்தை. என்ன சர்ப்ரைஸ் விசிட்டாக இருக்கு? ஓய், இங்கே நான் இருக்கேன். அட மினி அக்கா, அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் தாயே, நான் நல்லா இருக்கேன். உங்கள் அத்தையை பார்த்ததுக்கப்புறம் எங்கெல்லாம் கண்ணே தெரியாதுல்ல? மினி அக்கா சத்தியமாக உங்களை பார்க்கல, அத்தையை பார்த்துட்டு பேசிகிட்டு இருந்தேன். அது சரி அது சரி, நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாடி? கொஞ்சம் கூட முறை வச்சே பேச மாட்டேங்கிறாளுக. அக்கா தங்கச்சியா வேணும் நீங்கள் ரெண்டு பேரும்? ஆ ஒழுங்கா அத்தாச்சியும் கூப்பிட்டு பழகுங்க ரெண்டு பேரும்.
ம் ம் அத்தாச்சி நீங்கள் வேறு, இப்போல்லாம் யாரும் முறை சொல்லி கூப்பிடுதுங்க? ஸ்டைலாக அண்ணா அக்கா ப்ரோ சிஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குதுங்க. அப்படியே கூப்பிடட்டும். சரி வாங்க வாங்க, நம்ம போய் ட்ரெஸ் எடுப்போம், நேரம் ஆகுதுல்ல.
சரி சரி, என்னை பார்த்துட்டு பார்க்காம நடிச்சு இல்லை, அது மாதிரி சித்துவும் பார்த்துட்டு பார்க்காம நடிக்காதான், உனக்கு நேரம் தான் நிற்கிறான், கண்டுபிடிச்சிருவான். ஒரு ஹாய் சொல்லிவிடு. சித்துவா எங்க? ஏ ஹாய் சித்து, நல்லா இருக்கீங்களா?
ம் நான் நல்லா இருக்கேன் வித்யா, நீ நல்லா இருக்கியா?
ம் நான் நல்லா இருக்கேன் சித்து. முறை தான் வச்சு கூப்பிட மாட்டேன், மரியாதையாவது கொடுத்து கூப்பிடு, பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கேன் மருமையனை. அடா அண்ணி விடுங்க, எப்படின்னா கூப்பிட்டுட்டு போகுதுங்க. அத்தை முறை பொண்ணு முறை பையன் தானே, எப்படியோ கூப்பிட்டு அடிச்சுட்டு மாலாட்டம் விடுங்க. இவன் என்ன அவளை பார்த்துட்டு ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் நிற்கிறான். இவளும் கேஷுவலாக தான் பேசுகிறான். ஒருவேளை நம்ம முன்னாடி நடிக்கிறாங்களோ ரெண்டு பேரும். இருக்கும், இவ்வளோ பேர் இருக்கோம்ல, அதனால ஆக்ட் பண்ணுதுங்க ரெண்டும். சரி சரி வாங்க வாங்க போகலாம். அத்தை மொத்தமாக எல்லோரும் சேர்ந்து போனால் கண்டிப்பாக டைம் ஆகும். அதனால் ஒரு குரூப் குரூப்பாக பிரிஞ்சுப்போம். ஒவ்வொரு குரூப்பும் ஒவ்வொரு செஷன் போகட்டும். இப்போ நான் அப்புறம் சித்து அப்புறம் வித்யா மூணு பேரும் ஒரு செஷன் போகிறோம். நீங்கள் அம்மா பெரிய அத்தை எல்லாரும் ஒரு செஷன் போங்க. அதே மாதிரி சித்தி உமாக்கா சாந்தி அத்தை இவங்கெல்லாம் ஒரு குரூப் போகட்டும். இப்படி போய் தனித்தனியாக பிரிஞ்சு வாங்கினா தான் சீக்கிரம் முடிக்க முடியும். இப்போ நாங்கன்னா சின்ன பசங்க எல்லாருக்கும் வாங்கிடுறோம். எங்களுக்கு அப்புறம் pinky க்கு மலருக்கு அப்புறம் எல்லா சின்ன பசங்க எல்லாருக்குமே நாங்கள் வாங்கிடுறோம். நீங்கள் பெரியவங்களுக்குலாம் நீங்கள் யார் யாருக்கு என்னென்ன வாங்கணுமோ உங்களுக்கு என்ன வாங்கணுமோ நீங்கள் வாங்கிக்கிங்க. அதே மாதிரி சுபீனுக்கும் சிவினுக்கும் கூட இவன் வாங்கிடுவான், செலக்ட் பண்ணிடுவான் சித்து. ஸோ நோ ப்ராப்ளம். நாங்கள் வந்து எல்லாருக்கும் சின்ன பசங்க எல்லாருக்கும் நாங்கள் வாங்கிடுறோம், பசங்க எல்லாருக்கும். நீங்கள் பெரியவங்களுக்கு பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஆமாம்மா, மினி அக்கா சொல்கிறது தான் கரெக்ட். அப்படி தனித்தனியாக பிரிஞ்சிடலாம், அப்போ தான் சீக்கிரம் முடிக்க முடியும். ஆமாம் ஆமாம், இவங்க சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. அப்படியே பண்ணிடலாம் ராதா. ஏக்கா? ம் சரிம்மா, சரி வாங்க. நம்ம அப்போ போய் புடவை வேணாம் பார்ப்போம், அவங்களுக்கு அவங்க வாங்கி கேட்டோம். ம் ம் சரி வாங்க வாங்க. ராதா உனக்கு என்ன கலர் பிடிக்குதோ எடுத்துக்க. அக்கா அதே மாதிரி உனக்கும் என்ன பிடிக்குதோ எடுத்துக்கோ. உமா ராக்கு நீங்களும் தான் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ வெளியெல்லாம் பார்க்காதீங்க, எடுத்துக்கோங்க சரிங்களா?
என்ன அத்தாச்சி ஒரு ஹெவியான பட்ஜெட் தான் போட்டிருக்க போல இருக்கே. எவ்வளோ விலையானாலும் பரவாயில்லைன்ற. இப்போ நான் ஒரு இருபதாயிரத்துக்கு பட்டு சாரி எடுத்துக்கவா?
அடியே ஏண்டி அங்கே விலை சொல்லியிருக்கோம், இந்த விலைக்குள்ளே காட்டுங்கன்னு. இது எல்லாமே அந்த விலை சாரி தான், அதனால நீ எது வேணால் எடுத்துக்க. இருபதாயிரம் சாரிலாம் கிடையாது.
நீ உஷார் தான் அத்தாச்சி.
இல்லைன்னா பொழைக்க முடியுமாடி உங்ககிட்ட? ஏன் கோமக்கா ஒரு சாரி தானா, ரெண்டு சாரி எதுவும் இல்லையோ?
ஓய், இங்கே என்ன ஆடி ஆஃபராக போட்டிருக்காங்க, ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்னு? உனக்கு ஓசியில் எடுத்து கொடுக்குறாங்க, ஒன்று தான் எடுத்து கொடுப்பாங்க. உனக்கு பத்து எடுத்து கொடுப்பாங்களோ?
இல்லடி, மாமா விருந்து ஒன்று இருக்குது, அப்புறம் காலைல சடங்கு இருக்குல்ல, அதனால தான் ரெண்டுன்னு நினச்சேன்.
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கெடுத்துரும் பார்த்துக்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு உன் தலையில் பில்லை போட்டுருவோம் அப்புறம் பார்த்துக்க.
ஆத்தி, எல்லாருக்கும் நான் பில் கட்டணுமா? வேணே வேணாம், எனக்கு ஒரு புடவே போதும் கோமாக்கா.
அது வாயை மூடிட்டு எடு, உனக்கு மரியாதையா.
சரி சரி, அடிச்சுக்காம எடுங்க. சித்து உனக்கு, சுபி, சிவி, அப்புறம் தேவ்க்கு, அப்புறம் நம்ம சித்தி பையன் சிவாக்கு, எல்லாருக்கும் ட்ரெஸ் பார்த்து நீ முதல்ல செலக்ட் பண்ணிடு. நீ முடிச்சிட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் நாங்கள் கேர்ள்ஸுக்கு என்னென்னு பார்த்துக்குறோம்.
ஓகே ரைட், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஷர்ட்டு இதெல்லாம் வந்து கலர் செலக்ட் பண்ணுங்கள் வாங்க.
ஓகேடா, டன். வா போகலாமா வித்யா? ம் போகலாக்கா, வாங்க. என்ன அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரியே தெரியலையே. இவ்வளோ கண்ணால் பேசுகிறாங்களோ? அவன் இவனை பார்க்குறான், இவன் அவளை பார்க்குறான். ஆனால் கண்ணால் பேசிப்பாங்களோ? நம்ம இருக்கனால கொஞ்சம் வெக்கப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இருடி சித்து, கையங்கலமாக பிடிக்கிறேன். இதுதான் அண்ணன் ரெஸ்டாரண்ட்டா? நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம் ராதா. ஏம்மா நீ இதுக்கு முன்னாடி வந்ததில்லை? வந்திருக்கேன் அண்ணி, ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அப்போ வேறு மாதிரி இருந்தது ஹோட்டல், இப்போ வேறு மாதிரி மாற்றிருக்காருல்ல அண்ணா, அதனால தான் தெரியல. ஆமாம் ஆமாம், இந்த மனுஷன் தான் ராப்பகலாக உழைச்சி கஷ்டப்பட்டு இந்த ஹோட்டல் இந்த நிலைமைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காரு.
ஓகே அத்தை, உள்ளே போகலாமா? மாமாவுக்கு தெரியுமா நம்ம வர்றது?
ம் டேடிக்கு தெரியும் சித்து, நான் அப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னேன்.
ம் ஓகே வித்யா.
என்ன இவனுங்க ரெண்டு பேரும் மூஞ்சி பார்த்து கூட பேச மாட்டானுங்க, நட்டிக்கிறானுங்க போல ஆள் இருக்கவும். இருங்கடி அம்மா, உள்ளே போகலாமா? நாங்கள் உள்ளே போகிறோம், நீங்கள் வாங்க. சரி சரி, நீங்கள் போங்கம்மா, நாங்கள் பின்னாடியே வரோம்.
ஏன் அத்தாச்சி, இவங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமாடி ராக்கு, அதான் நான் நின்று பார்த்துட்டே இருக்கேன். உங்கள் ரெண்டு பேரையும் போக மனசு இல்லாமல். அவங்க போனதுக்கப்புறம் போவோம்.
ரெண்டு பேரும் கல்யாணம் தான் ரொம்ப சந்தோஷம் இல்லை அத்தாச்சி?
கல்யாணம் நடக்கணும்டி, எங்கள் மாமியாரோட ஆசை இல்லை. சின்ன வயசுலேயே இவனுக்கு வேதான்னு சொல்லி வேற வச்சுருக்கோம், அதனால் கல்யாணம் நடக்கணும்டி.
அதெல்லாம் நடக்கும் அத்தாச்சி.
சித்து போமா, நாங்கள் வரோம்.
ம் ம் சரிம்மா.
ம் சரி வாங்க சித்து போவோம். ஏன் நீ என் மருமகளுக்கும் என் மகனுக்கும் ஜோடி பொருத்தம் அற்புதமாக இருக்குல்ல?
அட அக்கா, அதை பற்றி தான் நானும் அத்தாச்சி இப்போ பேசிகிட்டு இருந்தோம். உனக்கும் பா தோணிருக்கு பற்றியா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் நல்லா இருந்துச்சு. ஆமாம் ஆமாம் ராதா, சீக்கிரமே அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவளும் படிப்பு முடிச்சிட்டான்னா மாப்பிள்ளையும் டாக்டர் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதுதான். ஆமாம் ஆமாம் அண்ணி, நீங்கள் எப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? அவங்க ரெண்டு பேர் மனசில் என்ன இருக்குன்னு தெரியல, அதை தெரிஞ்சுட்டு தான் எதுவாக இருந்தாலும் பேசணும். அதெல்லாம் எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். எங்கள் மாமியார் சொல்லிட்டு போனது அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு, அதை கண்டிப்பாக அவங்களும் ஒத்துழைப்பாங்க. நீ ஏதாவது பேசி குட்டையை குழப்பிட்டு போயிரு, அதை பேசாமல் வாயை மூடிட்டு போக சொல்லிட்டேன்.
இல்லை உமா, வாயை மூடிட்டு இருக்க மாட்டியாடி? சந்தோஷமான விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க, நீ நடக்குமா நடக்காதான்னு கேட்டுட்டு இருக்க.
அட, நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்? உண்மையை தானே சொன்னேன். நீங்களே பேசிட்டு இருக்கக்கூடாது. பசங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கப்புறம் தான் நீங்கள் பேசணும், சந்தோஷப்படணும். அவங்க கிட்ட கேளுங்க முதல்ல, உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண விருப்பமான்னு. அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ சந்தோஷம் வேணால் பட்டுக்குங்கன்னு நான் சொன்னேன். அப்புறம் உங்களுக்கு தானே கஷ்டம் பின்னாடி. உமா, அதெல்லாம் அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும், சின்ன வயசுலேருந்து ரெண்டு பேரும் பேசி வச்சுருக்கோன்னு. அதெல்லாம் அவங்க சம்மதிப்பாங்க. சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வைப்போம். பேசாமல் வாயை மூடிட்டு போ, சாப்பிட்டு போவோம். நல்லதுக்கெல்லாம் இங்கே காலமே இல்லை, போங்க. நல்லது சொல்கிறாரா? நல்லது.
சரி, கோவப்படாதீங்க அத்தாச்சி. அவள் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டா. வாங்க போவோம்.